முனிவர் ஒருவர் மலையடிவாரத்தில் ஒரு சிறிய குடில் அமைத்து வசித்து வந்தார். தவம் தியானம் செய்து மீதி நேரம் போக கூடை முடையும் வேலையில் ஈடுபட்டிருந்தார். ஒரு நாள் அந்நாட்டு அரசன் முனிவரின் குடில் வழியே சென்றார். துறவி கூடை முடியும் வேலையில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை பார்த்து சிரித்து விட்டார். முனிவரை பார்த்து, நீங்களோ முற்றும் துறந்த முனிவர். பிறகு ஏன் கூடை முடைந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? சும்மா இருக்க வேண்டியது தானே என கேட்டார் அரசர். அதற்கு முனிவர், உங்கள் கேள்விக்கு பிறகு பதில் சொல்கிறேன். முதலில் இந்த ஆசனத்தில் அமருங்கள் என்று கூறி அரசருக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தார். அரசர் குடித்து முடித்தவுடன், இந்த நீரை விட சுவையான தேவலோக நீர் வேண்டுமா என கேட்டார். தேவலோக நீர் என்றதும் அரசருக்கு உடனே கொண்டு வரும்படி கூறினார். முனிவரோ, அந்த நீரை நீங்கள் பருக வேண்டுமானால் நூறு முறை கிணற்றில் இருந்து நீர் இறைக்க வேண்டும் என்றார். இதை கேட்டதும் அரசருக்கு சற்று அதிர்ச்சி ஏற்பட்டாலும் தேவலோக நீர் மீது உள்ள ஆசையால் கிணற்றிலிருந்து நூறு முறை கஷ்டப்பட்டு நீர் இறைத்தார். இறைத்து முடித்தவுடன் மிகவும் இறைத்து முடித்தவுடன் மிகவும் களைப்பில் இருந்த அரசரிடம் தேவலோக நீரை கொடுத்தார் முனிவர். அதை வாங்கி குடித்தவுடன், ஆஹா, அற்புதமான சுவை! இந்த மாதிரியான நீரை என் வாழ்நாளில் குடித்ததே இல்லை. இந்த நீரை நான் தினமும் அருந்த நீங்கள்தான் உதவ வேண்டும் என்றார். முனிவரோ, அப்படியானால் நீங்கள் தினமும் நூறு முறை கிணற்றிலிருந்து நீர் இறைக்க வேண்டும் என்றார். அரசர் புரியாமல் விழித்தார். முனிவர், நான் கொடுத்தது தேவலோக நீர் அல்ல. முதலில் உங்களுக்கு கொடுத்த சாதாரண நீர்தான் என்றார். அரசரோ, அப்படியெனில் முதலில் குடித்த நீரை விட இரண்டாவதாக குடித்த நீர் அவ்வளவு சுவையாக இருந்ததன் காரணம் என்ன என்று கேட்டார். முனிவர், நீங்கள் மிகச்சிறந்த அரசராக இருந்தாலும் உடல் அளவில் உழைக்காதவர். எனவே முதலில் நான் கொடுத்த நீர் உங்களுக்கு சாதாரணமாக இருந்தது. பிறகு நீங்கள் நூறு முறை தண்ணீர் இறைத்தீர்கள். உங்கள் கடும் உழைப்பின் காரணமாக இரண்டாவதாக நான் கொடுத்த அதே நீர் உங்களுக்கு சுவைமிக்க தேவலோக நீராக இனித்தது. தினமும் இதே நீர் உங்களுக்கு வேண்டுமானால் நீங்கள் தினமும் கடுமையாக உழைக்க வேண்டும். நீங்கள் முதலில் கேட்டீரே, ஏன் உழைக்கிறீர் என்று, அதற்கான பதில் நன்றாக உழைத்தால்தான் உடல் வலிமையாகும். உடல் வலிமை இருந்தால்தான் தவத்தையும் தியானத்தையும் சரிவர செய்ய இயலும். சும்மா இருந்தால் உடல் நோய்களின் சும்மா இருந்தால் உடல் நோய்களின் கூடாரமாகிவிடும் என்று விளக்கம் தந்தார். அரசரும் தன்னுடைய தவறுக்கு முனிவரிடம் மன்னிப்பு கேட்டார். மனம் புலன்கள் அடங்கிய இந்த உடலை வென்று சகல போக பொருள்களையும் துறந்து எதையும் விரும்பாமல் இருப்பவன் உடலை பேணுவதற்குரிய செயலை மட்டும் செய்து கொண்டிருந்தாலும் கூட பாவத்தை அடைவதில்லை. பகவத்கீதை.